ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வரக்கூடிய 26/4/2025 அன்னைக்கு நமக்கு Rahu Ketu Peyarchi மாலை 4:20க்கு வருது. புரட்டாதி மூணாம் பாதத்துக்கு ராகு கும்பராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. அதே போல் கன்னி ராசியில் இருக்கக்கூடிய கேது உத்திரம் 1ஆம் பாதத்துக்குள்ளே சிம்ம ராசிக்குள்ளே பிரவேசம் பண்ணுறாரு. இந்த நிகழ்வு 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பொதுவாக மேச ராசிக்கு 5ஆம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்கார்றாரு. இதனால் அவருக்கு நிறைய தடைகள் ஏற்படும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாக அவங்க சில விஷயங்களை ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. அது அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதே போல் ரிஷப ராசிக்கு 4ஆம் வீட்டில் கேது உட்கார்றாரு. அதே போல் ரிஷப ராசிக்கு தொழில் ஸ்தானாதிபதியாக ராகு சனியோடு சேர்ந்து உட்கார்றாரு. அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் வெளிநாடுகளில் பயணம் செய்வது, வெளிநாடு தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் இவங்களுக்கு அமையுது. அடுத்து மிதுன ராசி. இந்த மிதுன ராசிக்கு கேது 3ஆம் வீட்டிலையும் ராகு பாக்கியஸ்தானத்திலையும் உட்கார்றாரு. இந்த மாதிரி இருக்கும்போது ஏதாவது எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த அந்த பல தடைப்பட்ட காரியங்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வருது. அடுத்து கடக ராசி. இந்த கடக ராசிக்கு 2ஆம் இடத்துல கேது வராரு, 8ஆம் இடத்துல ராகு வராரு. இந்த மாதிரி இருக்கும்பொழுது ஏற்கனவே அட்டமச்சனி காலங்களில் நிறைய கஷ்டங்களை அனுபவிச்சவங்களுக்கு இந்த 2ஆம் வீட்டு கேதுவும் 8ஆம் வீட்டு ராகுவும் இன்னும் சில எதிர்பாராத துன்பங்களை கொடுப்பார். அப்படிங்கும்போது டாக்குமெண்ட் ரைட்ஸ் ஏதாவது ரெக்கார்டு பூர்வமாக எதுலையா கையெழுத்து போடணும்னு சொன்னால் முழுமையான ஆவணங்களை பார்த்துக்கிட்டு பிணையம் போடுங்க. தயவுசெய்து பிணையம் போடும்போது எச்சரிக்கையாக இருங்க. அதுக்கு அடுத்தது சிம்ம ராசி, ஜென்ம கேது 7இல் ராகு. அப்போ ஜென்ம கேது என்ன செய்வார்? நிறைய விஷயங்களை மறக்க வைப்பார். ஞாபகம் மறதி அதிகமாக இருக்கும். 7ஆம் இடத்து ராகு மனைவியோட எங்கேயாவது வெளிநாடு போகிறது அல்லது வெளியில் எங்கேயாவது வெளி மாநிலங்கள் போகிறது, இது மாதிரி பயணங்கள் வெளியூர் பயணங்கள் அடிக்கடி ஏற்படுற ஒரு வாய்ப்புகள் வரும். கூட்டு சேர்ந்து ஒரு தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் வரும். அது 7ஆம் இடத்து அதிபதியோடு சேர்ந்து ராகு சனியோட சேர்ந்து இருக்கிறதுனால இந்த வாய்ப்புகள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதுக்கு அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசிக்கு 12ஆம் இடத்துல கேதுவும் 6இல் ராகு. அப்போ என்ன ஆகும்? சின்ன சின்ன உடல் உபாதைகள் வரும். அப்பப்போ சில மருத்துவ மனைக்கு வந்து சென்று வைத்தியம் பார்க்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். மற்றபடி வந்து பெருசாக எந்த பாதிப்பும் வராது. நிறைய கடன்களை வந்து அடைப்பீங்க, அதுக்கான வாய்ப்புகள் அமையும். அடுத்தது துலாம். துலாத்துக்கு 11ல கேது வர்றாரு, 5ல வந்து ராகு வர்றாரு. பெரும்பாலும் சனியோடு ராகு சேர்ந்து இருக்கும்போது எந்த முயற்சிகள் எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு வந்து ஒரு வீரியம் இருக்கும். அப்போ ஒரு தப்பான வேலையை செஞ்சாலும் அதுலேயும் தப்பான ஒரு வீரியத்தை கொடுக்கும். ஒரு நல்ல காரியத்தை எடுத்தாலும் அதுக்கும் ஒரு நல்ல வீரியத்தை கொடுக்கும். 5ஆம் இடம்ங்கிறது ஆன்மீகத்தை குறிக்கக்கூடிய இடம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் 11ங்கிற லாபஸ்தானமும் ரொம்ப நல்லது. துளாராசிக்கு ஒரு நல்ல நன்மையான பலன்களே அதிகம் கிடைக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு 10ல் வந்து கேது, 4 வந்து ராகு. இந்த கேந்திரஸ்தானத்தில் ராகு கேது உட்காரும்போது இதுவரையிலையும் சொந்தமாக தொழில் பண்ணணும்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு சின்ன சின்ன தொழில் வாய்ப்புகள், ஒரு அமைப்புகள், அதாவது யாராவது ஒருத்தர் மூலமாக ஒரு தொழில் வாய்ப்புகளை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதுக்கு அடுத்தது தனுசு ராசி. இந்த தனுசு ராசிக்கு வந்து 9ஆம் இடத்துல கேது, 3ஆம் இடத்துல ராகு. பொதுவாக ராகு வந்து 3ஆம் இடத்துல, அதுவும் சனி 3ஆம் இடத்து அதிபதி சனியோட சேரும்போது எடுக்கக்கூடிய முயற்சிகள் தடைப்பட்ட அந்த பிரச்சனைகள்லாம் ஓரளவுக்கு சரியாகி ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக வரும். அது பாக்கியஸ்தானத்தில் எந்த கிரகங்கள் இருந்தாலும் கெடு பலன்களை தராது. இன்னொரு இது என்னன்னா, தனுசு ராசிக்கு யோகாதிபதியே சூரியன். அப்ப சூரியன் செய்யக்கூடிய எல்லா வேலையும் கேது செய்வார். அடுத்து மகர ராசி. மகர ராசிக்கு 2ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல கேது. அப்ப இந்த ராகு கேது 2 8ல உட்காரும் பொழுது என்ன ஆகும், சின்ன சின்ன தடைகள், எதிர்பாராத ஏதாவது ஒரு குழப்பங்கள், இது மாதிரியான வரும். குடும்பத்தில் சிறு சிறு சண்டைகள், சத்தங்கள் இதெல்லாம் இருக்கும். மேக்சிமம் நிறையா பேசுகிறத தவிர்த்து குறைச்சலாக பேசிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது. அடுத்து கும்பராசி. கும்பராசிக்கு ராசியில ராகுவும் ராசிநாதனும் இருக்காங்க. அதே 7ஆம் இடத்துல வந்து கேது இருக்கார். அப்ப இந்த மாதிரி இருக்கிறதுகளில் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அரசியல் சம்பந்தப்பட்டது, அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் வந்து அது மாதிரியான நண்பர்களுடைய கூட்டு வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதன் மூலமாக நிறைய பலன்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும் கிடைக்கும். அதே நேரத்தில் 2ஆம் இடத்து ராகு சில விஷயங்களில் வந்து, அதாவது ஜென்ம ராகுவாக இருக்கக்கூடியவர் வந்து இது முன்னாடி 2ஆம் இடத்துல இருந்தார். ஜென்ம ராகுவாக இருக்கிறவர் வந்து உங்களுக்கு தைரியத்தையும் மனோபலத்தையும் கொடுப்பார். இப்போ மீனத்தில் வந்து நமக்கு 12லேயே வந்து ராகுவும் 6ல் வந்து கேதுவும் உட்கார்றாங்க. அப்படி உட்காரும்போது வெளிநாடுகளில் பயணம், அடிக்கடி வெளிநாடு பயணம் போகிறது, வெளிநாடுகளுடைய நண்பர்களுடைய தொடர்புகள், இது மாதிரி நிறைய அமைகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேக்சிமம் இதில் வந்து நல்ல பலன் அடைகிறவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் மேச ராசி வந்து ரொம்ப சிறப்பான பலன்கள் இருக்கும். அதே மாதிரி சிம்ம ராசிக்கு நல்லா இருக்கும், மிதுன ராசிக்கு நல்லா இருக்கும், விருட்சக ராசிக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி நல்லா இருக்கும், தனுசு ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மற்றவங்கெல்லாம் வந்து பரிகாரங்கள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலம். பெரும்பாலும் வந்து நாக தேவதைகளை கும்பிடுங்க. ராகு கேது எங்கே நவக்கிரகத்தில் இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து எள்ளு கொள்ளு நெல் இந்த மாதிரி ஏதாவது ஒரு இது, அதாவது அவங்க ராகு கேது உளுந்து, அந்த நெல்லுங்கிறது சந்திரனுக்குரியது. ஏன்னா கிரகணம் பிடிக்கிறது சந்திரனைத்தான் ராகு பிடிக்கும். அப்போ நெல் அதோடு சேர்ந்து உளுந்து, அதே மாதிரி கொள்ளு, இந்த கொள்ளு எள்ளு. அப்போ பெரும்பாலும் வந்து சனி கேது இணையும் போது எப்பயுமே பிரச்சனை இருக்கும். அந்த எள்ளு கொள்ளு ரெண்டையும் வச்சு நம்ம சனிக்கு எள்ளையும் கேதுக்கு கொள்ளையும் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணி 4 பேருக்கு விளக்கேற்றி வந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான நற்பலன்கள் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.